அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, மனம் அடங்குறதுலாம் ரொம்ப எளிமையான விஷயம்தான். அது சிரமமான செயல் கிடையவே கிடையாது. சிரமமான செயலா இருந்தா அவங்க தினசரி நீங்க மனம் அடங்குற செயலை செய்ய மாட்டீங்க. நிஜமா நீங்க மனம் அடங்குற செயலை தினசரி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. எப்போதெல்லாம் நீங்க தூங்குறீங்களோ அப்போதெல்லாம் உங்க மனம் அடங்கிடுது. நீங்க மனதை அடக்குவதற்கான முயற்சி அப்படின்னு செய்யறது வீண் வேலை. மனம் அடங்குவதற்கான முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப எளிமையான வேலை. தூக்கத்துக்கு போயிடணுமா, தூங்கிட்டா மனம் அடங்கிடும்னா தூங்கிட்டே இருக்க சொல்றீங்களா அப்படின்னா இல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அகங்காரம் அடங்குற செயல் தான் நமக்கு இப்ப தூக்கமா இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு தூக்கம் தேவையே இல்லைங்கிறதான் அடிப்படையானது. இப்போ நாம தூங்குறதா நினைச்சிட்டு இருக்கிறது அகங்காரம் அடங்குற நிலை. அதை சொல்ல போனா மனம் செயல் செஞ்சிட்டு இருக்குது. மனதனுடைய செயல் என்னன்னா சிந்திக்கிறது. அந்த சிந்தனைய செயலாக்கம் பண்றதுக்கு இந்த உறுப்புகளை பயன்படுத்துறது, அதாவது இந்த உடலை பயன்படுத்துறது. மனம் அறியாமையில சிந்திக்கிற செயலை நம்ம அகங்காரம்னு சொல்றோம். அதாவது இந்த உடலை தாண்டி வெளியில ஓடுது இல்லையா நம்ம கவனம், அதைத்தான் அறியாமைன்னு சொல்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உடல்ல இருந்து நீங்க வெளியில எந்த வேலையுமே செய்ய வேண்டாம்னு நம்ம சொல்லல, தாராளமா செய்யலாம். இப்ப நம் நம்ம பேசுறோம், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, சாப்பிடுவீங்க, எல்லா செயலும் செய்யலாம். உடல் உழைப்புல இருந்து எல்லா செயலும் செய்ய முடியும். ஆனா நம்மளுடைய அகங்காரம்ங்கிற அந்த இயக்கம் இருக்கு இல்லையா, நம்ம உணர்வெனும் மனம் இந்த உடலை கடந்து வெளியில ஓடி இயங்குற இயக்கம் இருக்கு இல்லையா, அப்படி ஓடுச்சுன்னா நம்ம பலவீனமாகும், இந்த உடல் வந்துட்டு அழிவை நோக்கி போகும், உடல்ல வியாதி வர்றதை தடுக்கவே முடியாது. பேர் வேணா வேற வேற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா கால்ல வந்தா வேற வியாதி வேற பேரு, தலையில வந்தா வேற பேருன்னு நம்ம வச்சுக்கிறதுனால வேற வேற வியாதின்னு நம்ம வேணா நினைச்சுக்கலாமே தவிர இந்த உடல் பலவீனமாவதை ஒருபோதும் தவிர்க்கவே முடியாது. அப்போ இந்த உணர்வெனும் மனம் இந்த உடலை கடந்து வெளியில போற அந்த செயலை நம்ம தவிர்க்கணும். அதற்கான முயற்சியை நம்ம செய்யறது அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம செய்ய வேண்டியது. அதற்கு அடுத்த செயலாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா மௌனம். அதனாலதான் நம்ம மௌனம்.